தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அமைச்சர் உதயநிதி நடத்திய திமுக இளைஞரணி மாநாடு ஒரு நமத்து போன மிக்சர் என்று பாஜக மாநில தலைவர் Annamalai விமர்சித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் Annamalaiயிடம் சமீபத்தில் சேலத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாடு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், உதயநிதி தலைமையில் நடைபெற்று முடிந்த திமுக இளைஞரணி மாநாடு ஒரு நமத்து போன மிக்சர், அதை யாரும் சாப்பிட முடியாது, அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தகுதி இல்லாதவை என்றும் விமர்சித்துள்ளார். மேலும் தமிழகத்தை திமுகவிடம் இருந்து மீட்பதே பாஜகவின் கொள்கையாக உள்ளது. ஒற்றை குடும்பம் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களின் நோக்கம். வேங்கை வயல் சம்பவத்தில் குற்றவாளிகளை இன்னும் கைது செய்யவில்லை. சமூக நீதி குறித்து பேச திமுகவிற்கு தகுதி இல்லை என்று கடுமையாக சாடியுள்ளார். அதைத் தொடர்ந்து மக்களவைத் தேர்தல் குறித்து பேசிய Annamalai, இந்தியாவை பொறுத்தவரை ஒற்றை கட்சியான பாஜக தான் இனி ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டதாகவும், தனி பெரும்பான்மையுடன் ஒரு ஆட்சி அமைந்தால்தான் அரசு ஸ்திரமான முடிவுகளை எடுக்க முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.